இப்போ நம்ம யாரையும் நம்ம எல்லாரையுமே ஒருத்தர் மதிக்கலைன்னா, ஒரு குரூப் இன்னொரு குரூப்பை மதிக்கலைன்னா எனக்கு எவ்வளோ கோவம் வரும் சொல்லுங்கள். எனக்கே பேச ஆள் கிடைக்கல, எனக்கு வந்து திட்ட ஆள் கிடைக்கல, எனக்கு கோவப்பட ஆள் கிடைக்கல. வீடியோ ஆன் பண்ணோன்னே எனக்கு டக்குன்னு கோவம் வந்துருச்சு, வாணியும் கண்ணனும் பார்த்து பார்த்து. ஏன்னா நம்ம நம்மளுக்கு நம்ம நம்ம உண்மையை நான் சொல்கிறேன். நம்ம இந்தியாவில் எத்தனையோ சப்ஜெக்ட் படிக்கிறோம், அந்த தமிழ் ஸ்கூலில் சொல்கிறேன். அப்படி சோத்துல உப்பு போட்டு திங்கிறீங்களான்னு நான் கேட்டது தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அதுக்கான கெப்பாசிட்டி இல்லை, அந்த தைரியமோ இல்லை, அதோடைய கூட்டு முயற்சியோ இல்லை. சரிங்களா? நான் ஒரு தனி ஆள், நான் திட்டுவேன், தமிழ் ஏன் புக்கு இப்படி இருக்குன்னு திட்டுவேன். ஆனால் உங்களால் அப்படி திட்ட முடியாது, சரிதானா? உங்களை பற்றி நான் ஒன்றும் சொல்லலை. அது உங்களுக்கு உங்களுடைய ஒற்றுமையின்மை அல்லது உங்களுடைய கையாலாகாதத்தனம். உங்களுக்கு வந்து நம்ம தனியாக ஏதாவது பாடத்தை நடத்திக்கிட்டு போகலான்ற ஒரு எண்ணம் கூட இருக்கலாம். ஆனால் வந்து நான் வந்து அவர்களை இது வந்து சரியில்லை, இப்படி செய்கிறது தப்புன்னு சொல்கிறதுக்கான உரிமை எனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் நான் பேசுகிறேன். ஏன்னா ஒரு தனி மனுஷி தான், எனக்கு யாரும் சப்போர்ட், வீட்டிலேயே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க இந்த மாதிரி நான் பேசுகிறதுக்கு. புரியுதுங்களா? இப்போ நான் வந்து புக் வாங்கிட்டு வரேன். அந்த என்னோடய பொண்ணு இப்போ படிக்க போகிற ஆறாம் கிளாஸ் புக்கு, போன வருஷம் அஞ்சாம் கிளாஸ் புக்கு, இந்த வருஷம் ஆறாம் கிளாஸ் புக்கை நான் வாங்கி படிப்பேன். அதை பற்றி நான் வீடியோ பண்ணுவேன். நான் போ பண்ண மாட்டேன் அப்படிலாம் பயப்படல மாட்டேன்னு. நான் வந்து ஸ்கூல்லேருந்து வித்ட்ரா பண் வெளியில் எடுக்கிற அந்த பிள்ளைங்கள மூணு பேரையும் அது வரல தீர்வு. நான் இப்போ போய் சேர்த்து தொடர்ந்து படிக்க வைப்பேங்கிறதை நான் உறுதியாக சொல்லலை. அது வரல தீர்வு. லை நீ முடிஞ்ச அளவுக்கு படி அப்படின்னு வேணால் நான் சொல்லலாம். நான் வந்து அந்த புக்கில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து அதுங்களுக்கு மண்டையில் புகுத்தி என்னை வந்து ஒரு வில்லியாக்க வேணாம்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் நடத்துகிறீங்க. நாலாம் கிளாஸில் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு தான் நடத்துகிறீங்க. I can understand. உங்களுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும், நான் வந்து போன வருஷம் ப்ரீ ப்ரைமரி போனேன், அதாவது ஒன்றாம் கிளாஸுக்கு கீழே இருக்க கிளாஸ். அதுலேருந்து வரிசையாக தான் போவாங்க. ஆனால் அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படி சொல்லித் தரதை விட நான் சொல்கிற மாதிரி ஆக அந்த உயிர் எழுத்துக்கள் இருக்குல்ல, அந்த பன்னெண்டு வருஷப்படி சொன்னோன்னா ஈஸியாக சொல்லி கொடுத்துடலாம். ரெண்டு வருஷத்துல அந்த பிள்ளைங்க வாசிக்க ஆரம்பிச்சிடும், ரொம்ப ஈஸி. ஆனால் நீங்கள் வந்து காக்கா கிக்கி குக்கு கு கே கே அப்படி தானே படிக்க வைப்பேன்னு பிடிவாதம் பண்ணி புக்கில் அப்படி பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. இன்னொரு டீச்சர் நடத்துனாங்கன்னா நான் வந்து எதிர்த்து பேச முடியாது. அதனால தான் எனக்கு ரெண்டு டீச்சரோட இருக்கிறது கஷ்டன்றேன். தனி டீச்சராக போனாலும் அந்த புக்கை தான் நான் ஃபாலோ பண்ணணும். நான் வந்து புக்கை மாற்றணுன்றேன், எல்லாத்தையும் மாற்றணுன்றேன். உங்களுக்கு வந்து நான் உப்பு போட்டு சாப்பிட்றீங்களான்னு கேட்டது வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். பட் அதை பிகினிங்கில் நான் கேட்கல, ஒரு ஆத்திரத்தில் இடையில கேட்டுட்டேன். சரியா? சரியா, அது மன்னிச்சுக்கோங்க. ஆனால் நம்ம நம்மளும் என்னோட நோக்கம் என்ன, புக்கு இப்படி இருக்கக்கூடாது, நல்ல புக்காக இருக்கணும். அதாவது நம்மளாம் இந்தியாவில் அஞ்சு சப்ஜெக்ட் படிப்போம். அந்த அஞ்சு அஞ்சு சப்ஜெக்டில் தமிழ் தான் ரொம்ப மனசு இதாக.